நாட்டுக்கு ஜனாதிபதி வந்ததன் பின்னர் இந்த மக்களோடு உரையாடி அந்த தீர்மானத்தை, அவர்களால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள், அந்த நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது எழுகின்ற சவால்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள், ஏலவே 30 காற்றாலைகளின் ஊடாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள், இவற்றையெல்லாம் கலந்துரையாடித்தான் அரசு அடுத்த கட்டமான நகர்வுக்கு போக வேண்டுமே தவிர அதுதான் ஒரு ஜனநாயக போக்காகவும் இருக்கு. ஆகவே அரசு இதில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அரசு மீண்டும் எங்களோடு இவற்றை நிறுவுவதற்கு முன்னதாக கலந்துரையாடலுக்கு வர வேண்டும்.
மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்தியோகு மார்க்கஸ் அடிகளார் இன்று பிற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
எங்களுடைய தேவைகளின் வேண்டுகோளாக குரலாக மாண்புமிகு ஜனாதிபதிக்கு கடிதத்தினை எங்களுடைய மாவட்ட செயலாளர் நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். எங்களுடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி எங்களுடைய வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய நிலத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை நாங்கள் பாதுகாக்கும் பொருட்டு முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய முயற்சியாக இது அமைய வேண்டும்.
இந்த அரசாங்கத்துக்கு நான் ஒரு யோசனை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். தயவு செய்து மக்களிடம் சென்று பேசுங்கள். ஒரு மாதத்துக்காவது இந்த காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்துங்கள். நிறுத்திவிட்டு ஜனாதிபதி அவர்களே, ஐநாள் பேசுகிறீர்கள் தானே, மன்னாரில் பேசுங்கள், நாங்கள் வருகிறோம், உங்களோட சேர்ந்து பேசுகிறோம், பிரச்சனை இல்லை. பேசி இது காற்றாலை மூலமாக வரக்கூடிய நன்மைகள் தங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மன்னர் மக்களுக்கு கொடுங்கள். இது காற்றாலை மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்படுமானால் மின்சாரத்திலே மன்னார் மாவட்டத்துக்குள்ளே மாத்திரம் வீடுகளுக்கு குறைந்தபட்சமாக 50% விலைக்கழிவு கொடுங்கள். தொழில் ரீதியான மின்சாரத்துக்கு கூட அதே அளவு பிரமாதமான விலைக்கழிவு கொடுங்கள். கொடுத்தால் மன்னார் மாவட்டத்திலே கைத்தொழில் பேட்டைகள் உருவாகும், தொழிற்சாலைகள் உருவாகும், உள்நாட்டு வெளிநாட்டு வர்த்தகர்கள் வருவார்கள், முதலீட்டாளர்கள் வருவார்கள். டயஸ்போராவில் இருந்து புலம்பெயர் தமிழர்களிலிருந்து கூட வந்து அங்கே முதலீடு செய்வார்கள். அப்படி செய்யப்பட்டால் மன்னார் மக்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கும். வறுமையில் வாடும் அந்த மாவட்டத்திலே இப்பொழுது வேலைவாய்ப்பு இல்லாமல் துவைக்கிறார்கள். செய்ய வேண்டும், அதெல்லாம் செய்யுங்கள். அதை செய்தால் அது மக்களுக்கு விருப்பத்தை பெற்றுக் கொள்ளலாம்.
மன்னார் காற்றாலை மின் நிலையம் அமைப்பது தொடர்பிலான பிரச்சனை இன்றைக்கு இதனுடைய பூதகரமான ஒரு போராட்டமாக வெடித்து கிளம்புவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றார். அந்த ஏற்படுத்துகின்ற நபர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் கூட முன்னர் அந்த மாவட்டத்தில் மன்னார் மாவட்டத்தின் இந்த காற்றாலை மின் நிலையங்கள் கோபுரங்கள் அமைத்து அந்த கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அப்போ அதற்கு பின்னால் நின்று வக்களத்து வாங்கியவர்கள், அங்கிருக்கின்ற மக்களிடம் காணிகளை வாங்கி கொடுத்தவர்கள், இந்த கம்பெனிகளோடு ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கல் வாங்கலை செய்தவர்களே இன்றைக்கு இந்த போராட்டத்தில் பின்னால் இருக்கின்றார்கள். மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பு ஏற்படுத்துவது கனியமல் அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து. அப்போ அந்த ஆபத்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம் ஒன்று. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இந்த காற்றாலை மின் நிலையம் அமைக்கின்ற பணி என்பது இது இப்பொழுதும் கூட செய்து முடித்திருக்கின்ற வேலை.
அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம், இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களை பாருங்கள், அவர்கள் அந்தந்த பிரதேசங்களை சென்று பாருங்கள், அல்லது இயற்கைக்கு எந்த விதமான மாசு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை தேடிப்பார்கள். அவ்வாறான மாசு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அது விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் நிரூபிக்கப்படுமானால் நிச்சயமாக நாங்களும் கூட உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தயார். இதற்கு முன்னர் இன்னொரு கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி உண்டு, அவர்கள் இந்த வேலையை செய்வதற்கு தயாராகினார்கள். இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் காய் நகர்த்தப்படுகின்றது. மன்னார் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொறியில் சிக்க வேண்டாம். இந்த பொறி என்பது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பொறி, உங்களுடைய பிரதேசத்தை நாசமாக்குகின்ற பொறி.